Shabegam Gamede.
வணக்கம், நான் உங்கள் KOVILPATTI GANESH மற்றும் E-VAHAN SEVAI team member. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து லாரி உரிமையாளர்களுக்குமே ஒரு சின்ன ஒரு பயம். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் வெளியே வராத சங்கங்கள், பல்வேறு சங்கங்கள் வந்து வெளியே வந்து பத்திரிகையாளரோட சந்திப்பை வந்து பண்ணுறாங்க. அதாவது என்னதுக்காக இதை பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய வண்டி 15 ஆண்டுக்கு பழமையான வண்டி வச்சுருக்கோம், அதோட எஃப்சி ஃபீஸ் வந்து ஃபிட்னஸோட ஃபீஸ் திடீர்னு அதிகப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ இதில் வந்து ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். குறிப்பாக புது வண்டி எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா 8 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு ஒரு முறை தான் எஃப்சி காட்ட முடியும். ஸோ அந்த 8 வருஷம் புதுசாக வந்திருக்கக்கூடிய 8 வருஷ வண்டிக்கு 2 ஆண்டுக்கு ஒரு முறை தான் எஃப்சி காட்டப்படும். ஆனால் இவங்களுக்கு வருஷம் ஒரு முறை எஃப்சி காட்டணும். அதுலேயும் இவங்களோட தொகை வந்து அதிகமாகிருக்கு. ஸோ இந்த அதிகமாக இருக்கக்கூடிய வண்டிகள் நிறையா ரூல்ஸை வந்து நிறையா ஸ்டேட் வந்து இத்தனை ஆண்டுக்குள்ளே மாடல் வண்டி தான் எங்கள் ஸ்டேட்டுக்குள்ளே வரணும், இந்த லோ மாடலுக்கு கீழே இருக்கக்கூடிய வண்டிகள் வரக்கூடாது. இப்போ டெல்லியில் அதே தான், மகாராஷ்டிராவில் அதே தான், பல்வேறு ஸ்டேட்டில் வந்து நிறைய ரூல்ஸ் போட்டிருக்கனால இந்த வண்டிகள், அதாவது 15 ஆண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய வண்டிகள் விவசாயிகளோட மூலப்பொருள் ஏற்றக்கூடிய ஒரு அதிகபட்சம் ஒரு 100-150 கிலோமீட்டருக்குள்ளே சுற்றக்கூடிய ஒரு வண்டியாக தான் இது வந்து பார்க்கப்படுது. அதுலேயும் குறிப்பாக சிவில் சப்ளை. ஸோ நம்மளோட ரேஷனுக்கு மூலப்பொருளை கொண்டு வந்து இறக்குற இடத்துல தான் அதிகமான வண்டிகள் லோ மாடல் வண்டி வந்து போய்கிட்டு இருக்கும். இன்றைக்கி டிஎன் இருக்குது, அப்போ இருக்கக்கூடிய டிஎனுக்கு முன்னாடி இருந்த பதிவெண் வண்டி முதற்கொண்டு இன்றைக்கி நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் எந்த அரசும் சரி யாரும் சரி அதை கண்டுக்கிடாமல் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு எஃப்சி ஃபீஸ், அதாவது 10 ஆண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய வண்டிகளுக்கு வந்து 1200, 10 to 13 ஆண்டு வந்து 2000, 13 to 15 6000, 15 to 20 வருஷத்துக்குள்ள வண்டிகளுக்கு வந்து 14,000, 20 ஆண்டுக்கு மேலே இருக்கிற வண்டிக்கு 28,000. திடீர்னு ஒரு மாற்றம். அந்த மாற்றம் பார்த்திங்கன்னா போய் ஃபிட்னஸ் காட்டுக்கு போகக்கூடிய இடத்துல உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி வருது. இதனால் நிறைய வண்டிகள் வந்து ஃபிட்னஸ் காட்டாமல் வந்திருக்கு. இந்த இம்ப்ளிமெண்ட் வந்த மறுநாள் ஃபிட்னஸ் காட்டினவங்களுக்கெல்லாம் பழைய ரேட்லேயே வாங்கிட்டு அவங்களுக்கு பேப்பர் இன்னும் கொடுக்கல ஃபிட்னஸை. ஏன்னு கேட்டால் அந்த ஜியோ இப்படி இம்ப்ளிமெண்ட் புதுசாக மாறிடுச்சு, அதனால் நீங்கள் வந்து 20 ஆண்டுக்கு மேலே இருக்கனால நீங்கள் 28,000 ரூபா கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நார்மலாக வந்து 850 ரூபா எஃப்சி ஃபீஸு கட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த 850க்கு மேலே சில காரணத்துக்காண்டி ஒரு 3000 ரூபா கொடுத்துட்டு ஃபிட்னஸை பார்த்துட்டு வெளியே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய இந்த சேஞ்ச் ஆஃப் ரேட்டில் இதுக்கு மேலேயும் ஒரு சில தொகை வந்து கொடுத்தா மட்டும்தான் ஃபிட்னஸ் பார்க்க முடியும். இப்போ நான் சொன்ன வருஷங்கள் 10 ஆண்டுக்கு மேலே இருக்கக்கூடியதும் 20 ஆண்டுக்கு மேலே உள்ளதுக்கும் சொன்ன ரேட்டில் எக்ஸ்ட்ரா அண்டர் the table அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டை சேர்த்து கொடுத்தா தான் ஃபிட்னஸ் அங்கே காட்டப்படும். ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி என்ன மாற்றம் பண்ணாலும் அவங்க எக்ஸ்ட்ரா வாங்கக்கூடிய அமௌண்ட் வந்து அப்படியே தான் இருக்கும். இது வந்து இவ்வளோ இவ்வளோ கவர்மெண்ட் இவ்வளோ இது இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்கிறாங்க, ரேட் லிஸ்ட் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி இந்த ஒரு விஷயத்துக்காண்டி பல்வேறு சங்கங்கள் வந்து வெளியே வந்திருக்கிறாங்க. So goods carrier, goods supply, civil supply பண்ணக்கூடியவங்க, இந்த குட்ஸை வந்து உரம் ஏற்றிட்டு போகக்கூடிய லோ மாடல் வண்டிகள், சிவில் சப்ளை ட்ரெயினில் குட்செட்லேருந்து எடுக்கக்கூடிய வண்டிகள், பல்வேறு டெல்டா பகுதியில் பாதிக்கக்கூடிய வண்டி, கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலுமே டெல்டா பகுதியில் மட்டும் ஒரு 45,000க்கு மேலே வண்டிகள் வந்து இருக்குது. இந்த லோ மாடல் வண்டியை வச்சு அவங்களோட தினசரி ஒரு வேலையை வந்து நம்பி ஓனர் கம் டிரைவரை வந்து இதில் நிறைய பேர் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு விஷயத்தையே வந்து திருப்பி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இத்தனை லாரி உரிமையாளர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு இடத்துல இந்த மத்திய அரசு வந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு திட்டத்தில் இவங்க எல்லாம் வெளியே வந்திருக்கிறாங்க. அது வரைக்கும் நம்ம ஒரு பாராட்டணும். எந்தெந்த இடத்துல என்னென்ன பேரில் சங்கங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறது இன்றைக்கி வெட்ட வெளிச்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்க ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு, ஒவ்வொருத்தங்க கூட்டமாக கூடி ப்ரெஸ் மீட், ஒருத்தங்க தனியாக, இப்படி நிறைய நடந்துகிட்டு இருக்குது. அந்த இடத்துல நம்மளோட பங்களிப்பு E-VAHAN SEVAI மூலியமாக நம்மகிட்ட இருக்கக்கூடிய சிங்கிள் ஆப்ரேட்டர் லோ மாடல் வச்சுருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடியது, நம்மளோட லீகல் அட்வைசர் திரு இம்ரான் கான் அவங்க இன்றைக்கி கொடுத்த ஸ்டேட்மெண்ட், அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி இன்றைக்கி கொடுத்த தகவல், நாளை ஒரு நாள் ஒரு சில காரணத்துக்காண்டி டைம் நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. நாளை ஒரே நாள் மட்டும் அவங்களோட வெயிட்டிங் பீரியட் இந்த ஒரு இதுக்கு நம்ம லீகலாக மூவ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த லீகலாக மூவ் பண்ணியிருக்கிறதுக்கு வந்திருக்கக்கூடிய தகவல். ஸோ இந்த லீகலாக மூவ் பண்ணது E-VAHAN SEVAI மட்டுமா அப்படின்னா இல்லை. E-VAHAN SEVAI நிறைய லீடர்ஸோட ஒத்துழைப்போட டெல்லியிலையும் சரி, ஹைதராபாத்லேயும் சரி, கர்நாடகாலையும் சரி, குஜராத்லேயும் சரி, எல்லா பக்கமும் இந்த இம்ப்ளிமெண்டேஷன் வந்ததை எப்படி இது பண்ணணும்னு சொல்லிட்டு பல்வேறு ஸ்டேட்டில் பல்வேறு மூலமாக லீகலாக வந்து இதை நம்ம மூவ் பண்ணோம். அந்த லீகலாக வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் நம்ம வெயிட் பண்ணி இன்னும் ஒரு நாள் இல்லை 2 நாளுக்குள்ளே நம்மளுக்கு வந்து அதிகாரப்பூர்வமான ஒரு பதில் வரும். ஸோ அதனால் இதில் வந்து போராடுறவங்க எந்த வகையிலனாலும் போராடலாம், அது அவங்களோட தனிப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கி சூழ்நிலைக்கு யார் இந்த போராட்டத்தில் நம்ம கலந்துக்கிடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த சிங்கிள் ஆப்ரேட்டரும் என்டையர் எஃப்சி ஃபீஸ் கூடியிருக்கக்கூடிய லோ மாடல் வச்சுருக்கக்கூடிய அந்த 15 ஆண்டுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க ப்ளஸ் 20 ஆண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர்கள் எல்லாருமே இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிடுவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சில ஐடியாவில் அவங்களோட போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் மட்டும் கிடையாது, இது என்டையர் இந்தியாவுக்குமே வந்திருக்கு. குறிப்பாக ஒரு ஆண்டுக்கு 2026 வரைக்கும் இதை வந்து அப்படியே நடைமுறையை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த சிஎம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திடீர்னு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் எங்கள் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய எங்கள் மக்கள் திடீர்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பாரத்தை கொடுத்தா அவங்க எப்படி இதுலேருந்து மீள முடியும்? அதனால் ரீசைக்கிள் ப்ராசஸ் பண்ணதுக்கே நான் ஒரு ஆண்டு அவங்களுக்கு டைம் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து யாரெல்லாம் என்ன முடிவு எடுக்கணுமோ அந்த முடிவு எடுத்துக்கிடட்டும். ஸோ ஒரு ஆண்டுக்கு மாற்ற மாட்டோம். அதே தான் கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்டு அவங்க இது பண்ணலை. அவங்களோட பஞ்சாயத்து எலெக்ஷன், ஸோ 2 மாதத்துக்கு கேரளாவில் இந்த ஒரு இம்ப்ளிமெண்ட்டை வந்து பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களோட லோக்கல் எலெக்ஷன் பஞ்சாயத்து எலெக்ஷன் நடந்திருக்கனால கேரளாவில் இது இம்ப்ளிமெண்ட் ஆகலை. ஸோ இது தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த தமிழ்நாட்டிலையும் ஸ்டேட் லாரி ஓனர் ஃபெடரேஷன் தலைவர் திரு தன்ராஜ் அண்ணாவும் லீகலாக வந்து இதை மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் ஒரு ஸ்ட்ரைக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறாங்க, பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். ஸோ இந்த ஒரு இதுக்கு எல்லா அமைப்பும் சேர்ந்து தனித்தனியாக அவங்கவுங்களோட வேலை அவங்கவுங்க ஒரு விஷயத்தை வந்து முன் எடுத்து பண்ணுறாங்க. இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் திடீர்னு ஒரு வண்டிகள் கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஒரு 45,000 வண்டிகள் இந்த டெல்டா பகுதியில் மட்டும் நிறுத்தி வச்சா பெரிய ஒரு இழப்பீடு வந்து நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும் அப்படிங்கிறதுல மட்டும் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அதனால் நான் ஸ்டேட்டை விட்டு தனியாக, அதாவது அதர் ஸ்டேட்டில் போய் வண்டி ஓட்டணுமா வேண்டாமா அப்படிங்கிறது நான் முடிவு பண்ணணும். நான் என்னோடய தகுதிக்கு நான் லோ மாடல் வச்சுருக்கிறேன். ஸோ அதோட 28,000 ரூபா கொடுத்து ஒரு ஃபிட்னஸ் காட்டினா அந்த இன்ஜின்லேருந்து வரக்கூடிய புகைகள் ஏதாச்சும் மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அது அதோட கெப்பாசிட்டியில் அதோட தம்மில் இழுக்கக்கூடிய 10 டன்னோ 16 டன்னோ 25 டன்னோ ஆக மொத்தம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இன்றைக்கி லோ மாடல் வச்சு லோக்கலில் ஓட்டக்கூடியவங்க செமந்துட்டு போகிறது எல்லாமே ஓவர்லோடு மட்டுமே. அதுக்கு ஃபிட்னஸ் இல்லை, எஃப்சி இல்லை, இது எல்லாமே ஓட்டக்கூடிய நிறைய இடத்துல கண்டுக்கிடாமே வண்டி ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் இன்றைக்கி அந்த வண்டிக்கு வந்து பொல்யூஷன் மாசு கட்டுப்பாடு, அதாவது பொல்யூஷனாக அதிகமாக வருது, அதனால் இந்த வண்டியெல்லாம் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் முற்றிலும் தவறு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அந்த வண்டி இன்றைக்கி டேட்டுக்கு அதெல்லாம் இல்லை அப்படின்னா எந்த ரேஷன் கடையிலையும் எந்த மூலப்பொருளும் போகாது. ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய வாடகை அப்படி, அரசு கொடுக்கக்கூடிய வாடகை, சிவில் சப்ளைக்கு ஓட்டக்கூடிய வண்டிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வாடகைக்கு எந்த வண்டியும் ஓடாது. அப்படி ஒரு லோ மாடல் வச்சு அதுக்கு எந்த இஎம்ஐயும் இல்லாமல் வண்டி ஒரு 40 கிலோமீட்டருக்குள்ளே போட்ட டயர் 4 வருஷத்துக்கு வரைக்கும் ஓடுத அளவுக்கு ஒரே ஒரு டிரைவரை போட்டு வச்சிருக்க லோடு மேனை வச்சு அந்த லோடை வந்து ஒரு டெய்லி ஒரு 10-15 கிலோமீட்டருக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அந்த லோடுக்கு ஓட்டுறதுக்கு அந்த லோ மாடல் வண்டி வச்சுருக்க ஓனருக்கு வந்து முடியும். இன்றைய உள்ள சூழ்நிலைக்கு BS6 எடுத்து அதுக்கு ஆட் ப்ளூ ஊற்றி அதை கொண்டு போய் சிவில் சப்ளைக்கு போகணும், குட் செட் வந்திருக்கு, ட்ரெயின் வந்திருக்கு, அதுலேருந்து யூரியாவை இறக்கி சப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுருக்கக்கூடிய இந்த மார்க்கெட் விலைக்கு எந்த லாரி ஓனரும் வரமாட்டாங்க, தலைகீழ நின்னாலும் வரமாட்டாங்க. அதனால் அதிவிரைவில் 2 நாளில் ஒரு முடிவு வரும். அது பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ என்ன முடிவு வந்தாலும் 4ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நாங்கள் திருப்பி உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறோம், என்ன நடந்திருக்கு, என்ன பாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மற்றும் இந்த ASI 140 GPS கருவி கனரக வாகனத்துக்கு கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். ஆனால் 6ஆம் தேதி மீண்டும் இது வந்து குட்ஸ் வண்டிக்கும் வேணும், ஜிபிஎஸோடு வரணும், நேஷ்னல் பெர்மிட் வண்டி பெர்மிட் கட்டினா இந்த இது வந்து இருந்தால் தான் நீங்கள் நேஷ்னல் பெர்மிட் கட்ட முடியும் அப்படிலாம் சொல்லி சில விஷயங்கள் வந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. அது எந்த அளவு வந்து நடைமுறையில் வரப்போகுது அப்படிங்கிறத 6ஆம் தேதிக்கு மேலே தான் நம்மளுக்கு தெரியப்படும். அதனால் எல்லாரும் ஒரே கருத்தாக இதில் முன் வந்தோம்னா மட்டுமே இதோட ஒரு வெற்றி கிடைக்கும். சிதறி போய் அங்கங்கே ஒரு போராட்டத்தை அறிவிச்சோம்னா இது எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும்னு தெரியாது. இதோட ஃபைனல் முடிவு லீகலாக போய் மட்டுமே இது முடிக்கப்படும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.